<laughs> அடே மரம் மண்டைகளா, நான் சொல்றத நல்லா கேட்டுக்குங்க. இந்த வண்டியில ரெண்டு பீரோல் வச்சிருக்கிறேன். இந்த ரெண்டு பீரோலையும் என்னோட தலைவன் கிட்ட போய் கொடுத்துருங்க. போற வழியில ரொம்ப கேர்ஃபுல்லா எடுத்துட்டு போங்க. நான் இந்த இடத்த எல்லாத்தையும் வாங்கணும், பூஜை போடுறதுக்கு இந்த இடத்த ரெடி பண்ணணும், புரியுதா?
பாஸ், நீங்க சொல்லவே தேவையில்லை பாஸ். ஆல்ரெடி நீங்க சொன்னது எல்லாமே எனக்கு புரிஞ்சிருச்சு. இந்த பணத்தை பத்திரமா எடுத்துட்டு போய் உங்க தலைவன் கிட்ட சேர்க்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு பாஸ். நீங்க பயப்படாதீங்க. என்னடா மாப்பிள்ள, கிளம்பலாமா? நான் ஆல்ரெடி வண்டியில ஏறி உட்காந்துட்டேன். நீ தான் லேட்டு, சீக்கிரமா வா போலாம்.
டேய், அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், ஊருக்குள்ள போங்க, மெயின் ரோட்ல போக வேணாம். யாராவது உங்களை தடுக்கிற மாதிரி இருந்தா யோசிக்காம ஏத்திட்டு போயிருங்க. யாரா இருந்தாலும் சரி, ஊருக்குள்ள போங்க, மெயின் ரோடு போக வேணாம், புரியுதா?
என்ன ஓவியா, தோட்டத்துக்கு பின்னாடி வந்து விளையாடலாம்னு சொன்னேன், ஆனா விளையாடுற மாதிரி தெரியலையே. மாத்தி மாத்தி மூஞ்ச பார்த்துக்கிட்டே உட்கார்ந்துருக்கிற வேண்டியதுதான்.
டேய், ஸ்கூல் லீவ் விட்டாங்கன்னு சொல்லிட்டு தானே வர சொன்னேனே, என்ன விளையாடுறதுனே தெரியலடா. நீ எதனா ஒரு ஐடியா குடுடா, நம்ம விளையாடலாம்.
ரோஸ், என்னப்பா விளையாடலாம்னு எங்க எல்லாரையும் சொல்லி கூட்டிட்டு வந்தேன். ஸ்கூல் வேற ஒரு வாரம் லீவ் விட்டாங்க, வெறுப்பா இருக்குப்பா. நம்ம என்ன ஜாலியா விளையாடலாமே. நான் வேணா போயிட்டு என்னோட டிராக்டர் எடுத்துட்டு வரவா, அதுல போலாமா?
என்னது டிராக்டரா? ஐயோ, டிராக்டர்ல நான் வரல. ஏற்கனவே அப்படிதான் கூட்டு போயிட்டு கவுத்து விட்டுட்டேன். அதுக்கப்புறம் நான் ஒண்ணுமே பண்ணலன்னு சொல்றேன்.
என்ன ரோஸ், நம்ம பேசிக்கிட்டே இருக்கோம், யாரும் ஹார்ன் அடிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. யாரா அதை வண்டி எடுத்துட்டு வர்றது? எவ்வளவு பெரிய வண்டி! ஏய், இது சந்துப்பா, இதுக்குள்ள இந்த வண்டி எடுத்துட்டு வரக்கூடாது. யார் அதை எடுத்துட்டு வர்றது? ஒழுங்கா மரியாதை கீழே வாங்க.
யார் அது வண்டியை மறிச்சு நிக்கிறது? அடேய் பொடி பசங்களா, நீங்க தானா? ஏ பசங்களா, நான் சொல்றது கேக்குதா? வழிவிடுங்க, நான் போகணும். இந்த பாதையில தான் நான் போயாகணும், வழிவிடுங்க.
அங்கிள், நீங்க தான் மாறி வந்துட்டீங்க அங்கிள். இந்த சந்துக்குள்ள போக முடியாது அங்கிள். இது வந்து சின்ன சந்து. இவ்வளவு பெரிய வண்டி எடுத்துட்டு இதுக்குள்ள வந்தா எப்படி போவீங்க? மெயின் ரோடு வழியா சுத்தி போங்க, போங்க போங்க.
இந்த பொடியை என்கிட்டயே ரூல்ஸ் பேசுறான். ஆ, டேய் பொடியா, நான் சொல்றதை நல்லா கேட்டுக்க. எந்த பக்கத்து போகணும்னு எனக்கு தெரியும். அதை நீ ஏங்க எனக்கு ஆர்டர் போடணும்னு அவசியம் கிடையாது. ஒழுங்கா மரியாதையா ஓரமா போய் நில்லு, இல்லைன்னா வண்டியை வச்சு ஏத்திட்டு போய்கிட்டே இருப்பேன்.
என்ன மாமா அங்க பிரச்சனை? சின்ன பசங்க கூட கத்திக்கிட்டு இருக்கிற, என்னாச்சு உனக்கு? சீக்கிரமா சொல்லு.
அது ஒன்றும் இல்லை மாமே, மெயின் ரோடு வழியாக போனால் போலீஸ் பிரச்சனை இருக்குன்னு சொல்லிட்டு தான் நான் இந்த மாதிரி சின்ன சின்ன சந்தா வந்துட்டு இருக்கிறேன். இந்த குட்டி பசங்க குறுக்க நின்றுட்டு வழி விட மாட்டுதுங்க, ரொம்ப பேசிட்டு இருக்குங்க.
டேய், எனக்கு இவங்கள பார்த்தா சந்தேகமா இருக்குதுடா. இவங்கள மூஞ்சியும் சரியில்ல, மொழியும் சரியில்ல. மூஞ்சில வேற மூடி போட்டிருக்காங்க. அதனால இவங்கள விடவே கூடாது.
ஆமா ரோஸ், நீ சொல்றது கரெக்ட் தான். இவங்க மொழியும் சரியில்லை, மூஞ்சியும் சரியில்லை. ஃபுல்லா மூஞ்சில துணி கட்டியிருக்காங்க. இதோ வண்டியை பாத்தியா, முன்னாடி கூட எதுவுமே இல்லை. ஆல்ரெடி எங்கேயோ ஏத்தி வண்டியை உடைச்சிருக்காங்க. எனக்கு என்னமோ இவங்களை பார்த்தா சந்தேகமா இருக்கு, அதனாலதான் சந்துக்குள்ள வந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன். என்னடா கவினே, ரொம்ப நேரமா அந்த வண்டியை வச்சு பேசிட்டு இருக்கிற, என்னடாச்சு உனக்கு அங்க? ஏ முகினே, இங்க வந்து பாருடா, யாரோ இங்க இருந்து ஒரு வண்டி எடுத்துட்டு வந்து நம்ம பக்கத்து தான் போவாங்கறாங்க, என்கிட்ட சண்டைக்கு வராங்கடா.
<laughs> என்னது சண்டைக்கு வரானுங்களா? அடாடாடாடாடா, ரொம்ப நாளாச்சு சண்டை போட்டு. ஏய் பசங்களா, யாருப்பா அந்த வண்டியை எடுத்துட்டு வரதுக்கு? ஓரமா கொண்டு போய் விடுங்கப்பா. நாங்க இருக்கிற வரைக்கும் இந்த வண்டியை எடுத்துட்டு நீங்க ஒரு இன்ச்சு கூட நவல முடியாது.
டேய் அங்க பாத்தியா இல்லையாடா, எல்லா குட்டி பசங்களும் மொத்தமா சேர்ந்து நம்மள பிளாக் பண்ணிட்டாங்கடா. டேய் தலைவர் என்ன சொல்லியிருக்காரு? அடிச்சு தூக்கிட்டு போய்கிட்டே இரு. இதுக்கெல்லாம் யோசிச்சுக்கிட்டு இருந்தா வேலைக்கு ஆகாது, நம்மளுக்கு நிறைய வேலை இருக்கு, கிளம்புடா.
ஓஹோ, எங்களை அடிச்சு தூக்கிட்டு நீ போயிருவியா? உன்னால போக முடியுமா? எங்க போ பாப்போம்.
வேற வழியே இல்ல, இந்த பொடி பசங்க திருந்துற மாதிரி இல்ல. மாமே நீ வண்டியை கிரிப்பா புடிச்சுக்க, இப்ப டாப் கியர்ல போட்டு தூக்குறேன் பாரு. ஏ பசங்களா, நீங்க வழி விட மாட்டேன்னு சொன்னீங்கல்ல, இப்ப எப்படி நீங்களா வழி விடுறீங்கன்னு பாக்குறேன்.
அம்மே, காலு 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 என் காலு என் காலு.
ஏத்துங்க, எப்படித்தான் உங்களை விட மாட்டேன், நீங்க ஓரம் போற வரைக்கும் விட மாட்டேன்.
ஏய் ஒழுங்கா மரியாதை கீழே இறங்குடா, என் காலை வலிக்குது.
கூட்டிட்டு வரேன். அவங்க வந்து உங்களை செம்ம அடி அடிப்பாங்க.
ஆ காலு கால் வலிக்குது, கால் வலிக்குது, என் கால் வலிக்குது, என் காலை நல்லா ஏத்திட்டான் இவன், வலிக்குது.
ஆ காலு கால் கால் வலிக்குது, காலு கால் வலிக்குது, தூ நல்லா.
ஏய் உன்னை சும்மா விட மாட்டேன். ஏய் எங்க காலையில ஏத்திட்டல, உன்னை சும்மா விட மாட்டேன். இன்னும் கொஞ்ச நேரத்துல ஆட்கள் வந்துருவாங்க, உன்னைய புழிஞ்சு எடுத்துருவாங்க. ஆமா மச்சான், இவங்களை சும்மாவே விடக்கூடாது. ஏதோ திருடிட்டு போறாங்கன்னு நினைக்கிறேன், அதனாலதான் நம்ம மேல ஏத்திட்டு போக பாக்குறாங்க. இவங்களை விடவே கூடாது, கண்டிப்பா செக் பண்ணியே ஆகணும் இவங்க யாருன்னு.
ஏய் பொடி பசங்களா, நான் தான் சொன்னேன்ல, ஒழுங்கா மரியாதையா இந்த இடத்த விட்டு போயிருங்க, இல்லைன்னா உங்க மேல ஏத்திருவேன்னு. இப்போ ஒன்றும் குறைஞ்சு போகல, அப்படியே ஓரமா இருந்தா நாங்க போயிருவோம், இல்லைன்னா முழுசா உங்க மேல ஏத்திருவோம்.
இல்ல இல்ல, நாங்க போறதா இல்ல. உங்க மேல எனக்கு சந்தேகமா இருக்கு. நீங்க என் மேல ஏத்துனாலும் பரவாயில்ல, நான் இந்த இடத்த விட்டு நகர மாட்டேன்.
அப்ப நான் வேற வழியே இல்ல, உன்னைய ஏத்திக்கிட்டு போறதுதான் எனக்கு வழி. நீ நவலல உன் மேல முழுசா லாரியை ஏத்தி இறக்கிட்டு போய்கிட்டே இருப்பான். என்ன என்ன வண்டி நவல மாட்டேங்குது, வண்டி போக மாட்டேங்குது, வண்டி மூவ் ஆக மாட்டேங்குது.
டேய் வண்டியை எடுடா. என்னடா வண்டியை ஓட்ட சொன்னா ஒரே இடத்துல ஓட்டிட்டு இருக்க, வண்டியை எடுடா.
<laughs> எங்க ஹல்கங்கள் வந்துட்டாங்கடா. நீங்க அப்படியே பின்னாடி திரும்பி பாருங்க, உங்க வண்டி ஒரு இஞ்சி கூட நகலாது.
யாருடா அது? எங்க இருந்துடா வந்திருக்கிறீங்க? என்னடா எடுத்துட்டு போறீங்க? என் பசங்களை ஏத்திட்டு நீங்க போறீங்களா? டேய் ஒழுங்கா மரியாதையா சொல்லுங்க, எங்க இருந்து வந்திருக்கிறீங்க, என்ன எடுத்துக்கிட்டு போறீங்க சொல்றீங்களா? இல்ல இதே இடத்துல உங்க மூஞ்சி முகரையெல்லாம் அடிச்சு பேக்கவா?
மிஸ்டர் ஹல்க், நான் சொல்றதை ஒழுங்கா கேளுங்க. தலைவருக்கு தெரிஞ்சா பெரிய பிரச்சனை ஆயிரும். ஒழுங்கா மரியாதையா சொல்றேன், வழி விட்டுருங்க.
என்னது, தலைவனுக்கு தெரிஞ்சா பிரச்சனை ஆயிடுமா? ஏண்டா டேய், உன் தலைவனுக்கெல்லாம் மேலவனா பார்த்தவன்டா, இப்ப என்ன பண்றது மட்டும் பாரு. இந்தா வாங்கிக்கோ, இந்தா வாங்கிக்கோ. தலைவனுக்கு தெரிஞ்சா பிரச்சனை ஆயிடுமா? இப்ப எப்படி பிரச்சனையை வர வைக்கிறதுன்னு பாரு. நான்லாம் தூங்கும் போதே பிரச்சனையோட தூங்குறவன்டா. <laughs> இந்த வண்டியில ஏதோ இருக்குது, இந்த பீரோல ஏதோ இருக்கு, அடிக்கிற அடியில உடையுதா இல்லைன்னு மட்டும் பாரு. எப்பா எவ்வளவு பணம்! அட டேய், கொள்ளையடிச்சு எடுத்துட்டு போறீங்களா கொள்ளைக்காரங்களா?
ஹல்க், இது என்னோட தலைவனுடைய பணம், நீ தலையிடாத, சொன்னா கேளு.
என்னைய தலையிடாதுன்னு சொல்ல நீ யாருடா, நீ யாருடா, நீ யாருடா?
ஏய், இந்த வண்டி இருந்தா தானடா, இந்த வண்டி இருந்தா தானே இவ்வளவு பணத்தையும் நீங்க திருடிட்டு போவீங்க. <laughs> இந்த வண்டியை தலைகீழா திருப்பிட்டா உங்களால எப்படிடா கொண்டு போக முடியும்? இதுக்கு மேல உங்களால ஒரு இன்ச்சு கூட இந்த வண்டியை நகட்டி எடுத்துக்கிட்டு போக முடியாதுடா. <laughs> பசங்களா, நல்ல காரியம் பண்ணீங்க. நீங்க மட்டும் இல்லைன்னா இந்த திருடனுங்க வண்டி எடுத்துட்டு எஸ்கேப் ஆயிருப்பானுங்க.
ஹல்க் அங்கிள், நல்ல வேளை நீங்க கரெக்டான நேரத்துல வந்துட்டீங்க. இல்லன்னா அவ்வளவுதான், எங்க மேல ஏத்திட்டு போய்கிட்டே இருந்திருப்பாங்க. விடாதீங்க ஹல்க் அங்கிள், விடாதீங்க.
ஹல்க் சொல்றதை கேளு ஹல்க். என்னை விடு, என்னை விடு, என் தலை மாட்டிக்கிச்சு, என்னை விடு.
இந்த ஹல்க் வந்து என்னோட காரியத்தையே கெடுத்துட்டானே. இந்த ப்ராஜெக்ட் மட்டும் முடிச்சிருந்தா என் தலைவன் எனக்கு என்ன கொடுத்துருப்பான். இந்தா வாங்கிக்க ஹல்க். உன்னை சும்மா விட மாட்டேன் ஹல்க். இரு, என்னோட தலைவனை கூட்டிகிட்டு வரேன். உன்னை என்ன பண்றேன்னு பாரு.
டேய், திரும்பி இருக்கும்போது முதுகுல அடிக்கிறியடா. நீ யார வேணா கூட்டிக்கிட்டு வா, உன் தலைவனை வேணா கூட்டிக்கிட்டு வா, எவனுக்கும் பயப்படுற ஆளு நான் கிடையாதுடா.
இந்த பசங்க கிட்ட கொடுத்ததுக்கு சும்மா இருந்திருக்கலாம். என் பணத்தெல்லாம் கீழே போட்டானுங்களே. ஹல்க், உனக்கு தேவையில்லாத வேலை ஹல்க். ஒழுங்கா மரியாதையா என்னோட வண்டியை என்னுடைய ஆட்களையும் விட்டுரு. இல்லைன்னா நீ பெரிய விபரீதத்துக்கு சந்திக்கிற வேண்டிய இருக்கும், பாத்துக்க.
டேய் மந்திரவாதி, உன்னோட வேலைதான் இதா? உன்னால ஒண்ணுமே பண்ண முடியாது, இந்த இடத்த விட்டு நகலவே முடியாதுடா.
ஹல்க், நீ ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்ட, ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்ட ஹல்க். இன்னும் கொஞ்ச நேரத்துல என் சிசியன் வருவான்.
யாரு வேணா வரட்டும், எவனுக்கும் பயப்படுற ஆளு நான் கிடையாதுடா.
என்ன ஹல்க், நல்லா இருக்கிறியா? சாப்பிட்டியா? பார்த்து ரொம்ப நாளாவது போலயே. என்ன ஹல்க் இப்படி பண்ணிட்டு இருக்கிற? இது உனக்கு தேவையா? இந்த மாதிரி பண்றதுக்கு உன்னைய சும்மா உடனே ஹல்க் சொல்றது, ஹல்க் ஹல்க் சொல்றத கேளு.
இன்னைக்கு உன்னை என்ன பண்றது மட்டும் பாரு, இந்தா வாங்கிக்கோ. இந்த ஹல்கு கிட்ட மோதினா என்ன நடக்கும் தெரியுமா?
ஹல்க், நீ தப்பு பண்ணிட்ட, நீ பெரிய தப்பு பண்ணிட்ட.
ஏய் காலிடா, இந்தா, இந்தா வாங்கிக்கோ.
உன்னை என்ன பண்ற பாரு. நோ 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 ஹல்க் வேணாம். ஹல்க், உன்னைய சும்மா விட மாட்டேன். இப்ப என்ன பண்றேன்னு பாரு. இந்தா வாங்கிக்கோ.
வேணா வேணா, சொல்றதை கேளு.
நோ.
வேணா, சொல்றதை கேளு.
ஹல்க் அங்கிள், அவங்கள விட்டுறாதீங்க. ஹல்க் அங்கிள், விட்டுறாதீங்க.
உன்னை சும்மா விட மாட்டேன்டா. இந்தா வாங்கிக்கோ, இந்த வாங்கிக்கோ, இந்த வாங்கிக்கோ, இந்த வாங்கிக்கோ. உனக்கு மட்டும்தான் பிளாக் படிலாம் அடிக்க தெரியுமா? இப்போ என்னோட அடிய பாருடா. நான் ஹெட்டில் அடிக்கிற ஆள்டா. இப்ப எப்படி அடிக்கிறேன்னு மட்டும் பாருடா. இந்த அடிக்கு அப்புறம் உன்னால எந்திரிக்கவே முடியாதுடா. ஏ இந்தா இந்தா, இதுக்கப்புறம் உன்னால எந்திரிச்சு நடக்கவே முடியாதுடா. நீ இல்ல, எவன் வந்தாலும் சரி, எல்லாருக்கும் இதே அடிதான்டா. இப்போ உன்னைய சுத்தி வீசுற வீசுல என்ன பண்றேன்னு பாரு.
வேணா வேணா ஹல்க் சொல்றத கேளு, சொல்றத கேளு. என் காலு காலு என் காலை விடு, எனக்கு தலை சுத்துது. ஹல்க், நீ பெரிய தப்பு பண்ற.
டேய், நீங்க பண்றதெல்லாம் சரி, நான் பண்றது தப்பா? நீ யார வேணா கூட்டிக்கிட்டு வா, வர்ற எல்லாரையும் அடிப்பேன். இந்த இடத்த விட்டு இந்த பணம் நவலாதுடா.